الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி காலத்துல யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவ்வளவு நிம்மதியாக இருக்கிற அளவிற்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால், இந்த யூதர்கள் தனக்கு விஷம் வைத்தவர்கள் தெரிந்தும் கூட இருந்தும் கூட வட்டிக்கு பேர் போனவர்கள், மனிதர்களை வட்டி என்கின்ற படுகொலையிலே தள்ளி அவன் ரத்தத்தை உறிஞ்சுபவர்கள் இருந்தாலும் கூட, இறந்து போன ஒரு யூதனுடைய சடலம் தூக்கி கொண்டு செல்லப்படுகிற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நிற்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கறாங்க, அல்லாஹ் யூத ஜனாசா இவங்களுக்கா அப்படின்னு கேட்கறாங்க. அதுவும் ஒரு உயிர் தானே, அதுவும் ஒரு மனிதர் தானே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், எந்த அளவிற்கு ஒரு சமுதாயம் அநியாயம் செய்கிற, அத்துமீறல் செய்கிற சமுதாயத்திற்கு பெயர் போனவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்ணியமாக நடந்திருக்கிறார் என்று பாருங்கள். அதே மாதிரி பல நேரங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்கள்ட்ட நடந்த விதம், அந்த விதத்தை பார்த்து மக்கள் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்துக்கு வராங்க. சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் மார்மடியூக் பிக்தால் என்று ஒரு இருவர் இருந்தார். அவரு லெபனான் நாட்டுக்கு தூதராக அனுப்பப்படுகிறார். அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவர் இஸ்லாமியர் கிடையாது. அவர் தன்னுடைய அந்த அலுவலகத்திலிருந்து மாடியிலிருந்து எட்டி பார்க்கிறாரு. ஒரு யூதருக்கும் ஒரு முஸ்லிமுக்கு இடையில பிரச்சனை, கடுமையான வாக்குவாதம். லெபனான் முஸ்லிம் நாடு. அந்த யூதர் என்ன பண்றாரு, முஸ்லீமா சகட்டு மணிக்கு திட்டுறாரு. யூதன் கிழவனா இருக்காரு, திட்டு வாங்குறவர் இளைஞரா இருக்கிறாரு. கடுமையா திட்டு வாங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மார்மடியூக் பிக்தால் எப்படி பார்த்துக்கிட்டு, என்னடா இது, ஒரு முஸ்லீம் நாடு, வயசான யூதன் இவ்வளவு திட்டுறான், இந்த ஆள் ஓங்கி அரைஞ்சு செத்துருவான் அவன், அதையும் செய்யல, ஒரு முஸ்லீம் நாட்டுல யூதன் இந்த அளவுக்கு பேச எப்படி விடுறாங்க, இப்படிலாம் பார்த்துக்கிட்டு பிறகு அவரை கூப்பிட்டு, ஏன்பா உன் நாடு பெருசு, முஸ்லீம் நாடா இருக்குது, இந்த நாட்டுல வந்து நீ யாரை வந்து திட்டுறாங்க, உன்னை திட்டுறவன் யூதனா இருக்கான், அவன் கிழவனா இருக்கான், திருப்பி அடிக்க மாட்டியா, திருப்பி கேள்வி கேட்க மாட்டியா, ஊரை கூட்ட மாட்டீங்களா நீங்க, ஏன் ஒண்ணுமே செய்யாம இருந்த அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னலி சாஹிபி மக்கால், கடன் கொடுத்தான்ல, கடன் கொடுத்தவனுக்கு திட்டுறதற்கு, கேள்வி கேட்கறதுக்கு, ஏச்சு பேச்சு சொல்வதற்கு அனுமதி உண்டு. அதனால அவருக்கு நான் கடன் வாங்கினேன், அவர் கண்டமணிக்கு திட்டினாரு, நான் ஏத்துக்கிட்டு சும்மா தான் இருக்கிறேன். இதுதாங்க செய்தி. இந்த ஒரு செயல்பாடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு அணுகுமுறையை செயல்படுத்திய இந்த இளைஞன், இவர் தொழுது காட்டி, நோன்பு வச்சு காட்டி, தொப்பி போட்டு, தாடி வச்சு, ஜிப்பா போட்டு, இதெல்லாம் இல்ல, ஒரு சின்ன நபிமொழி. அந்த நபிமொழியை செயல்படுத்தியவுடன் இந்த மார்மடியூக் பிக்தால் என்பவர் முகமது பிக்தாலாக இஸ்லாத்தை ஏற்று வருகிறார். இன்றைக்கு நீங்கள் தமிழ்ல ஜான் ட்ரஸ்ட் பார்ப்பீர்கள், ஆரம்ப காலத்தில் இருந்து அன்வாருல் குர்ஆன் என்ற மொழிபெயர்ப்பை பார்த்திருப்பீர்கள். அதே போல பி சைனுலாப்தீன் அவர்கள் மொழிபெயர்ப்பை பார்த்திருக்கிறீர்கள். இது மாதிரி எல்லாம் தமிழ் மொழியாக்கங்கள் இருப்பது போல இலங்கையிலிருந்து தமிழாக்கங்கள் சிலது வந்திருக்கிறது. அது மாதிரி ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாக சொல்வதாக இருந்தால் முகமது பிக்தாலுடைய மொழிபெயர்ப்பை சொல்ற அளவிற்கு அவர் இதையும் இஸ்லாத்தை ஏற்று இந்த மார்க்கத்தையும் கற்று அரபு புலமையும் பெற்று அரபுலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிற வேலையும் செய்து நூத்தி பதினான்கு அத்தியாயத்தை மொழிபெயர்த்துட்டு போற அளவிற்கு ஒருவரை பண்படுத்தி இருக்கிறது என்றால் அதற்கு யார் காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மனிதநேய மார்க்கத்தின் செயல்பாட்டின் வடிவம் காரணம். அந்த வடிவத்தை நாமும் பின்பற்றினால் எவ்வளவு பேர் ஏற்று வருவார்கள்னு பாருங்க. இதை நம்ம மக்களோட செயல்முறையில காட்ட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் யூதர்கள்ட்ட மட்டும் இப்படி நடந்தாங்களா? மனித உரிமையை எந்த அளவுக்கு சொல்லித் தராங்கன்னா, ஒரு மனிதன் அவன் சிறந்த முஸ்லிம் என்று பெயர் வாங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மன் சலிமன் நாஸ் மின் லிசானி வ யதிஹி. ஹாக்கிம் என்ற ஹதீஸ் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. எல்லா மனிதர்களும் இவனுடைய கரத்தினாலும் இவனுடைய நாவினாலும் பாதுகாப்பு பெற வேண்டும். அதாவது இவன் கரத்தின் தீங்கை விட்டும் நாவின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு முஸ்லிமு எல்லா மனிதர்களுக்கும் தன்னுடைய நாவினால் தீங்கு தரக்கூடாது, தன்னுடைய கரத்தால் தீங்கு தரக்கூடாது, இதுதான் அர்த்தம். ஆனால் ஹதீஸினுடைய இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா? மண் சலிமன்னாஸ், எல்லா மக்களும் நிம்மதியாக இருப்பார்கள். யார் மூலம்? முஸ்லிமுடைய நாவின் மூலம். இவனுடைய நாவு எல்லா மக்களுக்கும் உரிமையை மீட்டு தருகின்ற நாவாக இருக்கும். அவன்தான் சிறந்த மூமின், சிறந்த முஸ்லிம். இவனுடைய கரம் எல்லா மக்களையும், முஸ்லிம், இந்து, கிறிஸ்தவன், பௌத்தவன், நாத்தியன், சீக்கியன், யாராக இருந்தாலும் சரி, எல்லோரையும் தனது கரத்தால் காக்கின்றவனாக இருக்க வேண்டும். அவன்தான் சிறந்த முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எந்த அளவிற்கு இஸ்லாம் மனிதநேயத்தை போதிக்கின்ற மார்க்கமாகவும் தீவிரவாதத்தை தட்டி எறிகிற மார்க்கமாக இருக்குன்னு பாருங்க. தீவிரவாதம் என்னது? ஒரு மனிதனை கருத்துல கருத்தா இல்லாம, நியாயப்படி சொல்லாம, மென்மையாக சொல்லாம, அவனுக்கு புரிந்துற விதத்துல சொல்லாம, அவன் வரம்பு மீறினா பதிலடி கொடுக்கறது வேற. அந்த மாதிரி இல்லாம இவன் என்ன பண்றான்? அவனை திணிக்கிறது, கஷ்டப்படுத்துறது, நோவினை பண்றது, ஏமாத்துறது, அவனை வந்து மன புண்படி மாதிரி பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அவதூறு பேசுறது, லேனத்து பண்றது, நாசமா போன்னு திட்டுறது, அவனுடைய நாவினால் பாதிப்பு ஏற்படுத்துறது, அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவனை படுத்த படுக்கைக்கு ஆளாக்குறது, கொலை பண்றது, இவ்வளவு வகையான தீவிரவாத செயல்கள் இருக்குதே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய மானத்திலும் உயிரிலும் அவனுடைய உடமையிலும் கவனம் செலுத்துறாங்கன்னு பாருங்க. இன்ன அம்பாலக்கும் உங்களுடைய பொருளாதாரங்கள், வ ஆறாலக்கும் உங்களுடைய மானம், வ திமாக்கும் ஹராம் உங்களுடைய உயிரும் புனிதமானது. எப்படிப்பட்ட புனிதம்? அல்லாஹ்வுடைய தூதர்கள் அரஃபா பெருவழியிலிருந்து சொல்கிறார்கள், இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமோ, இந்த மாதம் ஹஜ் மாதம் எவ்வளவு புனிதமோ, அதுபோல உங்களுடைய ரத்தம், மானம், உடல் உரிமை அத்தனையுமே புனிதமானதுன்னு சொன்னார்களே. எந்த ஹஜ்ஜினுடைய மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனுடைய உயிரும் உடமையும் மானமும் புனிதம் என்று போதனை செய்தார்களோ, அதே ஹஜ் மாதத்தில் புறப்படுகிறது தீவிரவாதத்திற்கு எதிரான முஸ்லிம்களின் தீவிர பிரச்சாரம் என்பதை பதிவு செய்து கொள்கிறோம். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நபித்தோழர் எந்திரிச்சு வெளியே போறாரு. அவருடைய வாள் இருக்குல்ல, அதை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க. அதான் முக்கியமான பொருள். ஏன்னா பாலைவனத்துல பயணம் பண்றாங்க, எதுவும் நடக்கலாம், விலங்குகள் வரலாம், அது தாக்கிற அளவுக்கு தகு தற்காப்புக்கு போ தேவை. அப்போ அவர் வந்தோடனே பதறி அப்படி நிக்கிறாரு, காணாம போச்சே, ஐயோ காணாம போச்சே, நமக்குன்றது ஒரு வாள் தானே, அது கிடைக்கிறது கஷ்டம், காணாம போச்சே, காணாம போச்சே தேடுறாரு. ஒரு சகாபி இந்தாங்க நீங்க தேடினதுதான் அப்படின்னு காட்டுறாரு. அப்படி பார்த்துப்பா, ஐயோ ஒளிச்சு வச்சீங்களோ அப்படின்னு திடுக்கிட்டாரு. ஒரு திடுக்கி அப்படி தடுமாறினதை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மூமினுக்கு இது தகுதியானது இல்லை. எந்த நேரத்திலும் யாரையும் திடீர்னு தடுமாற விட்டுறாதீங்க. இப்படிப்பட்ட வார்த்தையை பாருங்க. இந்த ஒருத்த பேனாவை தொலைச்சு வச்சாலும் தேடுவான்ல, ஒரு கிளாஸ்ல பள்ளிக்கூடத்துல ஒரு ரப்பரை தேடுவான்ல, காணோம் நேத்தா வாங்கி கொடுத்தாங்க, திட்டுவாங்க வீட்டுல போய், இன்னைக்கு இப்படி வந்து நிப்பான்ல, இது கூட பாவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈட்டியை பிடிக்கிறது கூட ஒரு ஸ்டைல். நீ போருக்கு போறப்பா, ஒரு வேட்டைக்கு போற, ஈட்டியை தூக்கிட்டு போற, ஈட்டியின் கூர்மை பகுதி தெரியுமா, இப்படி நீட்டிலே போகாத, அதை அப்படி மடக்கி வச்சுட்டு கவனமா கொண்டு போ. நீ கையில சும்மா வச்சாலும் கூட எதர்ச்சையா அடுத்த மேல பட்டா ஏதாவது தீங்கு ஏற்பட்டா அது பாதிச்சிடும் இல்லையா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் எவ்வளவு மனித உரிமையை பார்த்திருக்கிறார் என்று பாருங்கள். உங்கள ஒருவர் அண்டைக்கு வீட்டுக்காரனுக்கு நோவினை தருவார்களே ஆனால், சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுத்துவாரே ஆனால், குற்றக்குறை ஆக்குவாரேயானால் அவர் ஈமான் கொண்டவராக முடியாது. அவன் நிம்மதியா வாழ வைங்க என்று சொல்கிறார்கள். அரபுல ஒரு பழமொழி சொல்வார்கள், உத்துலுபுல் ஜார கபலத்தாரிம்பார்கள். முதல்ல வீட்டை இப்ப தேடுறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுக்காரனை தேடு. நீ எங்க குடி போறியா, லைட் இருக்குதா, காத்து இருக்குதா, கரண்ட் இருக்கா, தண்ணி வருதான்னு பார்க்காத. அங்க முதல்ல பக்கத்து வீட்டுக்காரன் உருப்படியா இருக்கான்னு பாருங்க. அவ்வளவு ரொம்ப முக்கியமான விஷயம். தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்ல வருவாங்க. அந்த மாதிரி ரசூலுல்லாஹி சொல்றாங்க, தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்லுவார்களே ஆனால் மூமினே கிடையாதுங்கிறாங்க. அந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய மனம் கோணக்கூடாது என்று பார்க்கிற ஒரு மார்க்கம் தீவிரவாதத்துக்கு எந்த அளவிற்கு எதிராக இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பணியாளாக இருந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறது சொல்கிற பொழுது அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னிடத்துல வேலை செய்யற ஒருத்தரை அவங்க தாயாரை திட்டிட்டாங்க. அல்லாஹ் ஒருத்தர் கண்டிக்கிறாங்க, அட பாவிகளா, நீங்க இஸ்லாத்தை ஏற்று கூட அறியாமை காலத்துல செய்யற வேலையை செய்றீங்களே, உங்களுக்கு ஒரு பணியாள் இருப்பாரேயானால் நீங்க நான் உடுத்துற மாதிரி நல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, நீங்க திங்கிற சோத்தை போன்றவனுக்கு கொடுங்க, அவன்கிட்ட ஒரு உணவை வாங்கி சொல்ல அனுப்பினாலும் கூட அந்த உணவை அவன் வாங்கிட்டு வந்து உன் பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிடவை, என்ன அதை பாக்குற போல அப்படின்றத வாங்கிட்டு வந்து கொடுத்தானா இந்தப்பா நீ கொஞ்சம் வாங்கிக்க என்று சொல்லி அனுப்பணும். இல்லைன்னு வைங்க, ஏன்பா நிக்கிற உட்கார்ப்பா சாப்பிடுவோம் என்று கூடி உட்கார வைக்கணும். இந்த பக்கத்துல அமர வச்சோம்னு வைங்க, எப்படி பார்ப்பான், என்னடா இது ஒரு முதலாளி நம்ம தொழிலாளி ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு அல்வா மிச்சம் தப்பா கூட்டு வந்து இங்க உட்கார வச்சுட்டாரா நினைப்பாரா இல்லையா? எப்படி ஒரு மார்க்கம் நினைப்பாரா இல்லையா? அப்படி கூட கூட உனக்கு உட்கார வைக்கிற மாதிரி இருக்கா, என்னப்பா நீயும் சாப்பிடல நீ வாங்கிக்க போய் பத்து ரூபா. இப்படி செஞ்சா அவன் ஏமாத்துவானா, உள் கமிஷன் அடிப்பானா, துரோகம் பண்ணுவானா? எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க பாருங்க. அந்த அளவிற்கு எந்த மதம்லாம் இல்ல, உன்னிடத்துல தொழிலாளி வர யாரா இருந்தாலும் இப்படி நடந்து காட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற மனித உரிமை இது தீவிரவாதத்துக்கு எதிரானது இல்லையா?
யுனானி மருத்துவம். யுனானி மருத்துவம் தான் நோயை குணப்படுத்தும்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல பள்ளிவாசல்ல ஒரு கிராமவாசி வந்து சிறுநீர் கழிக்கிறாரு. அவருக்கு இது பள்ளின்லாம் ஒண்ணும் தெரியாது, எல்லாம் மணல் தான், ஒரு கீத்து கொட்டாய் மாதிரி இருக்குது. சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருக்கும்போது சஹாபாக்கள் அடிக்க போறாங்க. ஏ அடிக்காத நிறுத்து, அவர் கழிக்கட்டும். திடுது பண்ணி தடுத்தா அவர் படப்படன்னு எல்லா இடத்துலயும் அடிச்சுட்டுவார்ல, அவசரப்படக்கூடாது. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு, இந்தாப்பா இது பள்ளிவாசல், இது அல்லாஹ்வை வணங்குற இடம், இந்த மாதிரி செய்யக்கூடாது சரியா, போயிட்டு வந்துட்டாங்க. இது ஒரு வழிபாடு தலங்க. ஒரு ஆட்சி தலைவர் நினைச்சா என்ன செஞ்சிருக்கணும்? ஏய் யாரா நீ, உன்னை எவடா அனுப்பிச்சான், கூட்டம் இல்ல, டேய் போருக்கு ஆள் அனுப்பு சொல்லணுமா இல்லையா? எங்க ஒரு கோயில ஒரு குத்துவிளக்கு காணோம்னாலும் கலவரம் வந்துருங்க. வழிபாட்டு தலம் சாதாரணமானது இல்ல. ஒரு சின்ன சிலை உடைச்சாண்டா எங்க தலைவர் சிலை என்னடா பண்றீங்க, ஒரு ஊரு எஃப்ஐஆர் போட்டு ஒன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு பிரச்சனை ஆயிருது. வருதா இல்லையா? மதிக்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், லா தசுப்புல்லதீன எதுவும் அல்லாஹி, அல்லாஹ் விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் வணங்குறாங்களே அவர்களை திட்டிராதீங்க. அவன் கோவப்பட்டு உன் இறைவனை திட்டுவான். உன் இறைவனை திட்டுறதுக்கு நீ ஏன் காரணமா இருக்கிற? சும்மா கிடக்க வேண்டியது, அதை ஏன் திட்டுற நீ? சும்மா போ, கருத்தா சொல்லு. நீ வணங்குறியே அதுக்கு சக்தி இருக்கு அப்படி கேளு. இது சரியில்லை, அது என்னடா கை அப்படி இருக்கு, இது என்னடா மூஞ்சி இப்படி இருக்கு, கேட்காத, அதை திட்ட உனக்கு ரைட்ஸ் இல்ல என்று ஒரு மார்க்கம் சொல்லுகிறது என்றால், தீவிரவாதம் எதில எல்லாம் தீப்பொறிந்து அப்படியே படர விடப்படுமோ எல்லா இடத்திலும் அணைக்கின்ற ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் அப்படி சொல்லி தருகிறான்.
அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்கள் மூலமாக சிலரை சிலரை காப்பாற்றி வைத்திருக்கிறோம். அப்படி இல்லை என்றால் பல பள்ளிவாசல் உடைக்கப்படும், பல கோயில்கள், புத்த விகாரங்கள், அந்த சர்ச்சுகள் உடைக்கப்படும். அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, நீ அவனது கை வச்சா அவன் உன் இது கை வைக்காங்கிற ஒரு பயம் இருக்குல்ல, பாதுகாக்கிறீல, அப்படி உருப்படியா ஒழுங்கா இரு, சும்மா கடை, நீ அவனுடைய வழிபாட்டு தலத்தை கை வைக்காத, அவன் இசாத்துக்கு வரனா உனக்கு என்ன போச்சு, சொல்றதான் உன் வேலை. ஃபதக்கிர், நபியே முகமதே அறிவுரை வழங்குங்கள். இன்னமா அந்த முதக்கிர், அறிவுரை வழங்குறதா உங்க வேலை. லஸ்தாலைஹிம் முசைத்திர், அடுத்தவனை நிர்பந்திக்கிறது உங்க வேலை கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம்! விரும்பினால் வா, இல்லாட்டி போ, அந்த மாதிரி ஒரு மார்க்கம், தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உரிமை மட்டுமில்லாமல் ஜீவகாருண்யத்தை கூட, கால்நடைகள்ல கூட அடுத்தவனுடைய உயிருக்கு மதிப்பளிக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்துல ஒரு விபச்சாரம் செய்தவர் அப்படியே ஒரு பாலைவனத்தில் போய்கிட்டு இருக்கிறாரு. கடுமையான தாகம், கிணற பார்க்கிறார், தண்ணி அப்படி ஆழத்துல இருக்குது கொஞ்சமா, தன்னுடைய காலுறையை கீழே போட்டு தண்ணியை எடுத்து குடிக்கிறாரு. அப்பொழுது பக்கத்துல ஒரு நாய் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்காம அப்படியே தத்தளிச்சிருக்குது. அவர் பாவம், நாய் இப்படி இருக்குதே, அது தொடர்தான் நஜீசு, அதோட கொஞ்சம் தான் பிரச்சனை, அது வாய் வச்ச பாத்திரத்தை கழுவுறதா சட்டம். ஆனால் அதுக்கு உயிருக்கு பாதிக்கப்படுற நேரத்தில் அது நஜீஸ்லாம் கிடையாது, உதவுறதுதான் கடமை. அதுவும் ஒரு உயிர், அல்லாஹ்வால் படைச்ச உயிர் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் தண்ணீரை அந்த நாய்க்கு கொடுக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னா, அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவிக்க செய்வான்னு சொன்னார்களே. அப்படிப்பட்ட ஜீவகாருண்யத்தை உலகத்திலே போதிக்கின்ற ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பூனையை கட்டி வைத்துக் கொண்டு அதுக்கு சாப்பாடு கொடுக்காமல் அதற்கு தண்ணீர் கொடுக்காமல் கட்டி வைத்திருக்கிறாளே, அவள் நரகத்திற்கு போவாள் என்று சொன்னார்கள் என்றால், வாயில்லா ஜீவனாக இருந்தாலும் சரி, ஒரு கால்நடை நீங்கள் வளர்த்திருக்கிறீர்கள், ஒட்டகத்தை மேய்க்கிறீர்கள், ஒரு பாலைவனத்துக்கு கொண்டு போறியா, கொஞ்ச நேரம் நீ ஓய்வு எடுக்கிறியா, உற்று சும்மா அப்படி மேயட்டும், தடுக்காத, சாப்பிட விடாத அளவுக்கு பண்ணாத. விவசாயம் பண்ற கூடுறியா, அந்த பிராணிகளை வாயை கட்டி விட்டுறாத, சாப்பிடுற மாதிரி விடு, என்னத்தை சாப்பிடுற போது, அது மலம் கூட கழிக்க விடாத அளவுக்கு தடுத்துறாத, பால் கறக்க விடாத அளவுக்கு தடுப்பாங்க பத்து நாளைக்கு. அதாவது எது வந்து பத்து நாளுக்கு மேல பால் கறக்காத அளவுக்கு ஒரு மாடை கொண்டு வந்து விற்கிறதுக்காக, நல்ல ஜெர்சி மாடு கறந்தா பத்து லிட்டர் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விற்கணும்ல, மூணு நாலு நாள் நான் பத்து நாளுக்கு பால் கறக்க மாட்டாங்க, டீ வேதனையில துடிக்கும், அது உயிர் வாழ அளவுக்கு துடி துடிக்கும், அது பாவம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அளவிற்கு இந்த மார்க்கம் ஒரு ஜீவகாருண்யத்தை போதிக்கின்ற பொழுது, ஒரு மனிதநேயத்தை போதிக்கின்ற பொழுது, மனிதனுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மானத்திற்கும் மரியாதை கொடுக்கின்ற பொழுது, பொய் பேசக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது, ஏமாற்றம் பண்ணக்கூடாது, கலப்படம் பண்ணக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு மார்க்கத்துல தீவிரவாதத்திற்கு எல்முனையளவு கூட ஒரு இடத்திலும் அனுமதி கிடையாது. அல்லாஹ் மென்மையானவன் என்று சொல்லி உலக மாந்தர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தது, நீ உண்மை மூமினாக இருந்தால் எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும்? நீ இஸ்லாத்தை ஏற்று வருகிற பொழுது பள்ளமான இடத்தை நோக்கி வெள்ளம் வருவது போல உனக்கு துன்பம் வரும், சோதனை வரும், கஷ்டம் வரும், பொறுமையாயிரு என்றுதான் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லித்தான் அழைத்தார்கள். அல்லாஹ் மென்மையானவன், மென்மையைத்தான் நேசிக்கிறான் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு மென்மையை சொல்லுகின்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த மார்க்கத்துல இஸ்லாத்தை பற்றி ஒரு தவறான பார்வை வருவதற்கு ஒரே ஒரு காரணம்னு சொல்றதா இருந்தா போரை பற்றி தவறாக விளங்கி கொண்டு சொல்லலாம். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இஸ்லாத்துல குர்ஆன்ல சில இடத்துல போரை பற்றி சொல்லுகிறது, அல்லாஹ் சொல்லுகிறான், ஹதீஸ்ல வருது. இதை பார்த்துட்டு பார்த்தீர்களா, காபிர்களை கண்டவுடன் வெட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இப்படித்தான் இந்துக்களை வெட்ட சொல்கிறது இஸ்லாம் இப்படின்னு பார்க்கிறாங்க. போர்க்களத்தில் ஒரு ஆட்சியாளருக்கு சொல்லப்பட்ட கடமை அது எல்லா மதத்தவர்கள்ட்டும் இருக்கிறது, எல்லா நாட்டு மன்னர்கள்ட்டும் இருக்கிறது. எல்லா நாட்டையும் தன் நாட்டு மக்களும் தன் மக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக மன்னர்கள் செய்ய வேண்டிய கடமை அது. அதானங்க மார்க்கம் சொல்லி இருக்குது. அதை ஒரு முறையா சொல்லி இருக்குது, இஷ்டப்படி சொல்லல, நிபந்தனை இல்லாம எப்படியோ பண்ணுடான்னு சொல்லல, நியாயமான முறையில, கண்ணியமான முறையில, சரியான முறையில உன்னை காத்துக்கொள் என்று சொல்கிறது. இதுல என்ன தப்பு? ஒரு போர்னு வந்தா ஒரு இந்தியாவில ஒரு சைனா ஊடுருவுது, சும்மா வேடிக்கையா பார்க்க சொல்றிய, உள்ள வந்துட்டான், பாதி வந்துட்டான் அவன், நீங்க அங்கங்க போய் ஹிந்தியில பேசிட்டு வரிய. ஒரு பிரதமர் போய் அங்க போய் எங்க ஹிந்தியில பேசிட்டு வராங்க, என்னடா ஒரு இங்கிலீஷ் ஆடா பேச தெரியாது. ஜப்பான்ல போய் டன் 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 எல்லாம் ஆடுறாங்க, எதுக்குடா பேச போறிய? இந்த நிலைமையில் இருக்குது. சரி விட்டுட்டு போங்க, என்னவோ பேசிட்டு போ. அவன் சைனால ஊடுருவி வரான், வேடிக்கை பாக்குறதா? பாரதத்துல போர் நடந்திருக்கிறது, வரலாறு இருக்குது, அது எழுதி வைத்திருக்கிறார்கள். ராமாயணத்துல போர் நடந்த வரலாறு எழுதி வைத்திருக்கிறார்கள். தாவீது ராஜா போர் செய்தாரு, பல சேனைகளை கொண்டு போனாரு, பல்லாயிரம் குதிரை வீரர்களை கொண்டு போனாரு, கொன்றாரு, எதிரிகளை அழிச்சாருன்னு போர்ல போரை பத்தி எழுதியிருக்கிறாங்க பைபிள்ல. அது மாதிரி ஒன்று குரான்ல சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் சொல்ல போனால் யூதர்கள் போர் செய்தார்கள். எப்படி? எல்லா இடங்களையும் போர் செய்பவர்கள் வரம்புகளை மீறி அத்து மீறி அந்த நாட்டின் தூதர்களை கொலை செய்யறான். அதே நேரத்தில் அந்த ஊர்ல இருக்கிற மத போதர்களை கொல்றான், அந்த ஊர்ல இருக்கிற நீர்நிலைகளை எல்லாம் சூறையாடுறான், பெண்களை எல்லாம் கற்பழிக்கிறான், அங்க இருக்கின்ற வழிபாட்டு தலங்களை எல்லாம் உடைக்கிறான், அங்க இருக்கின்ற பொருளாதாரங்களை சூறையாடுறான், அங்க இருக்கின்ற சிறுவர்களை கொலை பண்றான், கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம நடக்கிறானே. அந்த போர் நெறிமுறையில கூட இஸ்லாம் மனிதநேயத்தை காட்டுது. போர் என்று வரும், உன்னை சரணாகதியாய் வருவான். அப்படி வருகிற பொழுது யுத்தம் என்று வந்தால் ஒரு ஆட்சி தலைவருக்கு கடமை, தனியா யாருக்கு இல்ல. முஸ்லீம்களும் புரிஞ்சுக்கணும் அதை. அவன் தடி எடுத்தவன் தண்டல்காரன் அல்ல, ஒரு ஆட்சிக்கு கடமை, ஆட்சியாளருக்கு கடமை. அந்த ஆட்சியாளர் போய் போர்க்களத்தில் ஈடுபட வேண்டும். உரிய படைகளோடு தயாரிப்போடு உரிய செட்டப்ல போய் நிக்கணும். அப்படி நிற்கிற பொழுது எதிரிகளை சந்திக்கிற நேரத்தில் எதிரிகள் சரணாகதி அடைந்தால் இதோட போதும் என்று சொன்னால் போர் நடத்தக்கூடாது. ஏத்துக்க, புடிச்சிட்டு போ.
அந்த மாதிரியான ஒரு நிலையை மார்க்கம் சொல்லித் தருகிறது. பெண்களை கொலை பண்ணிடாத மார்க்கம் சொல்கிறது. போர்க்களத்துல வேகமா அந்த வாள் சண்டையில ஒரு ஈட்டி போய் ஒரு பெண்ணை தாக்கி ஒரு பெண் இறந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, என்னப்பா இது, ஏன்பா இது செஞ்சீங்கன்னு கேட்கறாங்க. அல்லாஹ் தூர அந்த வேகத்துல பெண் இறந்துட்டாங்க, போர்ல பெண்களை கொல்லக்கூடாதுப்பா, இது பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அதை கண்டித்தார்கள். சிறுவர்களை கொல்லாத, போருக்குன்னு வர அவனை கொல்லு, அது எதிரில் வந்தா கொல்லு, எதிரில் வரும்போது வேணாம் வேணாம் விட்டுருங்க நான் சரண்டரான்னு வரானா. அப்படி சரண்டர் ஆகும் பொழுது கூட இந்தாங்க உங்களுக்கு என்ன, இப்ப நான் சரண்டர் ஆகிறேன், ஆயிரம் எவன் உள்ளத்தையும் தொலை பொழந்து பார்க்காத, அந்த ரைட்ஸ் உனக்கு இல்ல, நீ போருக்கு போகிறாய், உன்னை கொல்ல வந்ததற்காக, உன் நாட்டை அழிக்க வந்ததற்காக, அந்த எல்லையை பாதுகாப்பதற்காக, உன் நாட்டில் உள்ள முஸ்லிம்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லா தரப்பு மக்களை காப்பாற்றுவதற்காக நீ போருக்கு போகிறாய். இவ்வளவு சட்டங்கள் இருக்கிறது. நைட்ல போர் செய்கிறாத, இருட்டுல வந்து நீ எந்த ஆயுதங்களை எப்படி சந்திப்பான், இருட்டுல போர் பண்ணாத. அவ்வளவு போர் நெறிமுறையை சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு மார்க்கத்துல அதை தப்பா விளக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் தப்பா புரிந்திருக்கிறார்கள். அதை பிற மதத்தவர்களுக்கு நாம் எடுத்துரைக்க வேண்டும், அந்த நெறிமுறை எடுத்து சொல்லித்தர வேண்டும். இல்லைன்னா என்ன செய்யறாங்க தெரியுமா பத்திரிக்காரங்க, சட்டம் இருக்குல்ல அதை போட்டு மக்களை பரப்புறாங்க.
துபாயில் இருபத்தைந்து.
ரிசானா நபீக் என்ற ஒரு பெண்மணி, இலங்கையை சார்ந்த ஒரு பெண்மணி, பச்சிளம் குழந்தைய அநியாயமான முறையில் கொலை செய்யுது. கொலை செய்தால் என்ன செய்யணும்? கொலைக்கு கொலை என்பது தனியா சட்டம் இல்லைங்க, ஆட்சியாளர் செய்ய வேண்டிய தண்டனை, நிறைவேற்ற வேண்டிய தண்டனை. அது வன்கொடுமை கிடையாது, அது எல்லா மனிதர்களையும் காப்பாத்துறதுக்கு. இப்படி செஞ்சாதான் எல்லா மனிதர்களுடைய உயிரும் பாதுகாக்கப்படும் என்பதற்காக, அவன் இஷ்டத்துக்கு கொலை பண்ண மாட்டான் என்பதற்காக. இன்னைக்கு பாருங்க, வினோதினி மேல ஆசிட் வீசினாங்க, எத்தனை வருஷம் ஆச்சு, என்ன நிலை, தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த பொண்ணு இறக்கும் போது எனக்கு ஏற்பட்ட மாதிரி ஆசிட் அவன் மூஞ்சில வீசு அப்படின்னு சொன்னாங்களே, அது நடந்துச்சா? அவங்க அப்பா சொன்னாரே அவன் அதே மாதிரி வீசி கொல்லணும்னு சொன்னாரே, நடந்துச்சா? இப்ப போன வாரம் கல்லூரி மாணவன் ஆசிட் அமிலம் வீச்சுன்னு சர்வசாரம் விற்கிறாங்க. எந்த அளவுக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. பல பெண்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்களே, அந்த பாதிப்பு வராமல் காப்பாற்றுறது மனிதநேயம். அதை ஒரு நாட்டு சட்டம் அதை அரங்கேற்றும், அதை வந்து ஒரு தண்டனை சட்டத்தை நிறைவேற்றுவார்கள். அப்படி நிறைவேற்றும் போது கூட அந்த பிள்ளையை பெற்றோர்கள்ட்ட கேட்பாங்க, இந்தாப்பா உன் மகளை கொன்றுக்கிறாங்க, நீ என்ன சொல்ல வர? அவர் ஏதோ அவசரத்துல கொண்டிருக்கலாம், பாவம் ரொம்ப சிரமப்படுறாரு, நான் மன்னிச்சு விடுறேன். விட்டா பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் தடுக்காது. நீனே சம்மந்தப்பட்ட உரிமையாளரே மன்னிச்சு விடுறேன்ட்ட, ஓ உணர்வு நீ ஏன் மன்னிச்சு விடுறேன்ட்ட, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு ஈட்டுத்தொகை வாங்கி கொடுத்து, அவனுக்கு பயம் வரணும்ல, அதுதான் ஈட்டு ஈட்டுத்தொகை நஷ்ட ஈடெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டுரும். இல்ல விடக்கூடாது, எனக்கு ஏற்பட கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு கொந்தளிச்சா தண்டிக்கும். அதே மாதிரி ஒரு நேரத்துல வளைகுடா நாடுகள்ல ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுது. சில ஆண்டுகளாக தன் மகனை கொலை செய்த ஒரு கொலைகாரனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு அந்த அம்மா முறையிட்ட வந்தாங்க. கரெக்டா கொண்டு வந்து அந்த ஆளை தூக்கு மேடையில ஏத்துற காட்சி நடக்க போகுது.
இந்த மகனை இழந்த தாய் வேடிக்கை பார்க்கறாங்க. அப்பொழுது தூக்கு மேடைக்கு போகக்கூடியவனுடைய தாய் நின்று அழுகிறாள். இதை பார்த்து நமக்கு தாங்க முடியல. தவங்க வாங்க, போதும், இவ்வளவு நாள் நிக்க வச்சு இந்த மேடையில வரைக்கும் ஏத்துட்டீங்க, இது போதும், என் மகனை கொன்னதுக்கு நான் மன்னிச்சு விட்டுற விடுங்க அப்படின்னு வராங்க பாருங்க. இந்த தாய்க்கு இந்த உணர்வை உண்டாக்கினது எது? மன்னிப்பே சிறந்தது. அலா துஹிப்புன ஐயக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்க பாவத்தை மன்னிக்க மாட்டா, மன்னிக்க நீங்க விரும்ப மாட்டீங்களா? உங்கள் பாவத்தை அல்லாஹ் உங்களுக்கு மன்னிக்கணும் நீ நேசித்தால் மனிதர்கள் உனக்கு செஞ்ச பாவத்தை நீ மன்னித்திரு என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த இறைவசனம் தான் அந்த கொலைகாரனின் உயிரையும் காப்பாற்றியது என்றால் எப்பேற்பட்ட ஒரு மார்க்கம், எப்பேற்பட்ட குற்றவியல் சட்டம். மீடியால எப்படி வச்சுட்டாங்க, அநியாயமாக கொலை செய்து விட்டார்கள். இப்படிப்பட்ட தண்டனை நிறைவேற்றினால்தான் வளைகுடா நாடுகளில் எந்த குழந்தைகளும் அநியாயமாக கொலை செய்யப்பட முடியாத மனிதநேயம் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே மீடியா ரெண்டாவது நாள் ஒரு செய்தியை போடுறாங்க, மனநோயின் காரணமாக தன் குழந்தையை கொலை செய்த மனநோயாளிக்கு நாலு மாதம் தான் சிறையா, இதையும் பரப்புறாங்க. அதாவது அவனை ஏன் கொல்லுலன்னு கேட்கறாங்க. கொன்னா அவளை பெண்ணுக்கு சிறை கொலை தண்டனையா அப்படின்னாங்க. இப்போ தகப்பன் வந்து மகளை வந்து கொலை பண்ணிட்டாரு, ஒரு குழந்தைய கொலை பண்ணிட்டாரு, அந்த மனநோயாளி அந்த ஆளு. அப்ப இவன் மனநோயில கொன்னானா எப்படி கொன்னா இப்ப எப்படி இருக்கிறான்னு விசாரிக்கிறது நாலு மாசம் நடக்கிறதுக்காண்டி விசாரணை கைதியா தான் நாலு மாசம் வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் தண்டனை நிறைவேற்ற போறாங்க. இதை எப்படி பரப்பிட்டாங்கன்னா, கொலைகாரனுக்கு நாலு மாதம் தண்டனையா, அப்ப என்ன சொல்ல வர, கொல்லணுங்கிற, கொன்னா அதை கேள்வி கேட்கிற, இதுதான் பிரச்சனை இவனுக்கு. இந்த மாதிரி ஊடகங்களில் சித்தரிக்கப்படுகின்ற நிலையை நாம் அகற்றி இஸ்லாமிய மார்க்கம் அவ்வளவு மனித உரிமையையும் மனித நேயத்தையும் போதிக்கின்ற ஒரு மார்க்கமாக, தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு தீவிரத்தை மக்களிடத்திலே உண்டாக்கி இருக்கின்ற மார்க்கமாக, ஒவ்வொரு மனித உரிமையையும் அவனுடைய இடத்தில் வைத்து மதிக்கின்ற கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளை, ஊழியர் முதலாளி, எல்லா துறைகளிலும் அவனவனுக்கு செய்ய வேண்டிய உரிமை, அவனவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, அவனவனுக்கு சொல்ல வேண்டிய மரியாதை அனைத்திலும் கண்ணும் கருத்துமாக வழிகாட்டுதலை சொல்லிக் கொடுத்திருக்கின்ற இந்த மார்க்கம் தீவிரவாதத்துக்கு எதிரான, தீவிரவாதத்தை அழிக்கின்ற, தீவிரவாதத்தை முற்றிலும் வேரோடு வேரடி மண்ணோடும் இந்த உலகத்தில் பிடுங்கி எறிந்திருக்கின்ற ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை உலகத்திற்கு எந்த மீடியாக்களால் தவறாக பரப்பப்பட்டதோ அதையும் தாண்டி நம்முடைய பிரச்சாரம் எல்லா மக்களையும் சந்தித்து, நம்ம தமிழர்களா ஏழு கோடி தமிழர்கள்ல ஒரு மூணு கோடி சிறுவர்களை விட்டுருங்க, நாலு கோடி தமிழர்களை சந்தித்தே தீர்வோம். இந்த ஜமாத் நாலு கோடி தமிழர்களை ஒரு கோடி துண்டு பிரசுரங்கள் மூலமாக, ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மெகாபோன் தெருமுனை கூட்டங்கள் மூலமாக, இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட கிராம பிரச்சாரங்கள் மூலமாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா அண்டை மாநிலங்களில் வசிக்கின்ற தமிழர்கள், அதே போல வெளிநாட்டிலே வசிக்கின்ற தமிழர்கள் முதல் கட்டமாக இந்த தமிழ் மக்களிடத்திலே கொண்டு போய் இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு மார்க்கம், இஸ்லாமியர்கள் தீவிரவாதத்தை எதிர்க்கின்றவர்கள், இஸ்லாமியர்கள் ஒருபோதும் பயங்கரவாதத்தை ஆதரிக்க மாட்டார்கள், பயங்கரவாதத்தில் ஈடுபடுபவர்கள் முஸ்லிம்களே கிடையாது என்கின்ற மிக சிறந்த சித்தாந்தத்தை எடுத்துரைக்கின்ற தீவிரவாதத்திற்கு எதிரான முஸ்லிம்களின் தீவிர பிரச்சாரத்தை தமிழ்நாடு thowheed jamaath அக்டோபர் பதினைந்து முதல் நவம்பர் பதினைந்து வரை ஒரு மாத கால தொடர் பிரச்சாரமாக நடத்த இருக்கிறது. அதிலே அனைத்து சகோதரர்களும், அனைத்து தரப்பு மக்களும், எல்லா தரப்பு சகோதரர்களும் உங்கள் பங்களிப்பாக உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, வகுப்பு தோழர்கள் மூலமாக, வகுப்பு தோழியர்கள் மூலமாக, வேலை செய்யும் இடங்களில், பணி செய்கின்ற இடங்களில், பணியமர்த்தும் இடங்களில், எல்லா இடங்களில் சந்திக்கின்ற பொழுது, கடை வீதிகளில் சந்திக்கும் அனைத்து புறங்களிலும், கிராமப்புறங்களிலும், மருத்துவமனைகளிலும், பேருந்து நிலையங்களிலும் இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்திற்கு எதிரான மார்க்கம் என்பதை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நடைமுறைப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். மக்களிடத்திலே உண்மை மார்க்கத்தை, மென்மை மார்க்கத்தை, கண்ணியமான மார்க்கத்தை, இந்த சமுதாய மக்களுக்கு, மனித குலத்திற்கு சரியான ஒரு ஏற்ற இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துரைத்து அதன் மூலமாக அவர்கள் அல்லாஹ் நாடினால் இந்த சத்திய மார்க்கத்தை நேசிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சார களத்தில் ஈடுபட வேண்டும் என்று உங்களை அன்போடு தமிழ்நாடு thowheed jamaath சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.